ஸ்ரீ ராமபிரான் இருக்கும் இடமே தனக்கு அயோத்தி என வாழ்ந்த தியாக சுடர் sita devi. Sita devi பரிசுத்தமான துளசி செடியை போன்றவள் என்கின்றன புராணங்கள். அன்னை sita தோன்றிய நாளான பஞ்சமி நவமி நாளை sita ஜெயந்தி என்றும் sita navami என்றும் பக்தர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த திருநாளை பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஆந்திராவில் சிறப்பாக கொண்டாடுகின்றனர். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் இந்நாள் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. பங்குனி மாதம் sita devi பூமியிலிருந்து அவதரித்த இந்த நாள் இவ்வருடம் திங்கட்கிழமை மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரப்போகிறது. பொறுமையின் அடையாளமாக இருக்கும் sita பிராட்டியார் தன் கணவன் ராமபிராமனோடு பதிவிரதையாக எப்படி ஒற்றுமையாக இருந்தாரோ அதேபோல பெண்களும் தன் கணவனுடன் சண்டை சச்சரவில்லாமல் நீண்ட காலம் ஒற்றுமையாக இருக்க விரதம் இருந்து அன்றைய நாள் sita தேவியை எப்படி வழிபட வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாழ்விலும் தாழ்விலும் என் கணவரோடு இருப்பேன், அவரின் அத்தனை இன்ப துன்பங்களிலும் பங்கு கொண்டு ஆதரவாக இருப்பேன். கணவரின் நல்வாழ்வுக்காக எப்போதும் ராமரையும் அன்னை sita தேவியவும் துதிப்பேன் என்ற நோக்கத்துக்காகவே இந்த sita devi விரதம் பெண்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. பொறுமை, அர்ப்பணிப்பு, தியாகம், அடக்கம், தாய்மை அனைத்தும் ஒரு சேர கொண்டு இருப்பவள் sita devi. அன்னை பூமாதேவியின் புதல்வியாக தேவி இருக்கின்றாள். இவளின் அருள் கிடைக்க எல்லா பெண்களும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சீதாவின் அருள் இருந்தால் கன்னி பெண்களுக்கு ராமபிரான் போல அழகும் பண்பும் குணமும் நிறைந்த நல்ல கணவன் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. அதேபோல திருமண தடை ஏற்பட்டே கொண்டிருக்கும் பெண்கள் நிச்சயமாக இந்த விரதத்தை கடைபிடித்தால் ராமரின் குணநலங்களுடன் கூடியவரே உங்களுக்கு கணவராக அமைவார் என்பது நம்பிக்கை. அதேபோல கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இந்த விரதம் இருந்து வழிபட்டால் புரிதல் உண்டாகி ஒற்றுமை பலப்படும் என்பது ஐதீகம். அயோத்தி திரும்பிய அன்னை sita devi இந்த நோன்பை கௌரி மாதாவை எண்ணி கடைபிடித்தார் என்கின்றன ஞான நூல்கள். எனவே நம்பிக்கையோடு இந்த விரதத்தை கடைபிடித்தால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் வளமும் மேம்படும். விரதம் இருக்கும் முறை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். sita devi அவதரித்த இந்த நாளில் sita devi விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. திருமணமான பெண்கள் கணவனுக்காகவும் கன்னிப்பெண்கள் நல்ல வரன் அமையவும் விரதம் இருக்க வேண்டும். காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து சுத்தமாக பூஜை அறையை தயார் செய்ய வேண்டும். sita ராமனுடன் ஹனுமரும் லட்சுமணனும் இருக்கும் படத்தை மஞ்சள் தடவி மனையில் வைக்க வேண்டும்.
படத்திற்கு துளசி மாலை தயார் செய்து அணிவிக்க வேண்டும். சந்தனத்துடன் பன்னீர் கலந்து பொட்டு வைத்து குங்குமம் வைக்க வேண்டும். sita devi க்கு நெய்வேத்தியம் படைக்க இனிக்க இனிக்க சர்க்கரை பொங்கல் தயார் செய்து வாழை இலையில் படையுங்கள். பின் சுண்டல், பானகம், நீர், மோர், இளநீர், பாயாசம், தயிர் சாதம், பால், பழங்கள் போன்றவற்றை வைக்கலாம். நம்மால் என்ன முடியுமோ அதை தயார் செய்து வைத்தால் போதும். பின்னர் பூஜையில் இரண்டு குத்து விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். sita devi யின் சகஸ்ரநாமம் சொல்லி மனமிகுந்த புஷ்பங்களால் நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் சீதாராமன் கதையை வாசிக்க வேண்டும். ஸ்ரீராம ஜெயம் என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதலாம். மாலையில் ஹனுமன் கோவிலுக்கு சென்று அனுமரை வழிபடலாம். ராமர் கோவிலுக்கு சென்று ராமரையும் சீதையையும் வழிபட்டு வர வேண்டும். அவர்களுக்கு துளசி மாலை சாற்றி வேண்டுதல் வையுங்கள். கோவிலில் மகாபிஷேகம் பார்த்து ரசிக்க வேண்டும். அன்னையை காத்தவர் அனுமன் என்பதால் இந்நாளில் சுந்தரகாண்டம் படிப்பதும் குடும்ப வாழ்வை இனிமையாக்கும். கோவிலில் சீதாராமா கதைகளை சொல்லுவார்கள். அதையும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். இப்படி அன்றைய தினத்தை sita devi வழிபாடு செய்து விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுக்கு தன் மனதுக்கு ஏற்றவாறு நல்ல கணவனும் கட்டிய கணவன் மனம் மாறி தன் மனதுக்கு பிடித்தபடியும் கிடைப்பார்கள் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. முழுமையான விரதத்தை கடைபிடிக்க முடியாதவர்கள் திட உணவுகளை தவிர்த்து பழம், மோர், இளநீர், பால் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். சிலர் இந்நாளில் ராமர் கோவிலுக்கு சென்று தங்கள் பெயர், நட்சத்திரம் குறிப்பிட்டு தங்களின் வேண்டுதலை சொல்லி அது பலிக்க வேண்டும் என்று வேண்டி ரச்சை கட்டி கொண்டு சங்கல்பம் செய்வதும் உண்டு.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.